இப்போ கதை நேரம். கதை கேட்கலாமா?
கேட்கலாமே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையோட பேர் எப்போதும் கவனம் தேவை. பழக்க தோஷத்தில் நாம் மாற்றி மாற்றி சில விஷயங்களை செய்வோம். ஒரு நாள் ஒருத்தன் என்ன பண்ணுறான், அவனோட வீட்டு பரலை சுத்தம் பண்ணுறான். சுத்தம் பண்ணும்போது அதுவரை அவன் கவனத்துக்கே வராத ஒரு புத்தகத்தை கண்டெடுக்கிறான். அது ஒரு ரொம்ப பெரிய பழைய புத்தகம். பக்கங்கள் எல்லாம் மஞ்சள் படிந்து மடிந்து போய் இருந்தது. பக்கங்களை திருப்பும்போது கவனம் ரொம்ப தேவைப்பட்டது. இல்லைன்னா பக்கங்கள் உதிர தொடங்கிருச்சு. அதனால் அவன் அந்த புத்தகத்தை ரொம்ப கவனமாக மெதுவாக திறந்து படித்தான். அந்த பக்கத்தில் படித்ததுமே அவனுக்கு என்ன, மந்திர மாயங்களை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய புத்தகம்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். எத்தனையோ முறை படிக்க முயற்சி பண்ணியும் அவனால் ஒரு பத்திக்கு மேலே படிக்க முடியலை. படிச்சுட்டு அதனோட அர்த்தத்தை புரிஞ்சிக்க முடியலை. சரி, படித்ததுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அர்த்தத்தை புரி புரிஞ்சோம் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த பத்தியில் என்ன போட்டுச்சுன்னா, கருங்கடல் கரையில் கிடக்கும் ஒரு மாய சக்தி வாய்ந்த ஒரு கூழாங்கல், கருப்பு கூழாங்கல் பற்றின விஷயமா இருந்தது. அந்த கூழாங்கல் வந்து மற்ற கல்லுக மாதிரி இல்லாமல், மற்ற கல்லுகள்லாம் தொட்டால் ஜில்லுன்னு இருக்கும், அந்த கல் மட்டும் வெது வெதுப்பாக இருக்கும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவன் என்ன பண்ணுறான், இருக்கிறப்ப முடியல. உடனே என்ன செய்கிறான், கருங்கடல் கரையை நோக்கி போகிறான். போயிட்டு அங்கே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒவ்வொரு கல்லாக தொட்டு தொட்டு பார்க்குறான். தொட்டு தொட்டு பார்த்து அவனால் கண்டுபிடிக்கவே முடியல. சரி, கண்ணுக்கு எட்டிய தூரம் கூழாங்கல்லாம் நிறைய இருந்தனால அவனுக்கு ஒரு முறை சோதித்த கல்லை திரும்பவும் சோதிக்க பிடிக்காம அதை என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு யோசிக்கிறான். சோதித்த கல்லை கடலுக்குள்ளே உடனே எரிஞ்சிருவோம். அப்படி எரிஞ்சிட்டோம்னா அந்த கல்லை திரும்ப நம்ம சோதிக்க வேண்டிய அவசியம் வராது இல்லையா? அதனால் என்ன பண்ணுறான், ஒரு தடவை ஒரு கல்லை எடுத்து தொட்டு பார்த்தானாக்கும் அது ஜில்லு இருந்தால் உடனே தூக்கி கடலுக்குள்ளே போட்டுருவான். இப்படியே பல மாதம் பல வருடம் ஆயிடுச்சு. ஒரு கல்லை தொட்டு பார்க்குறது, அது ஜில்லு இருந்தால் உடனே தூக்கி கல் கடலுக்குள்ளே போட்டுறது. இப்படிமா செஞ்சுக்கிட்டே இருந்தான். இப்படியுமே செஞ்சு செஞ்சு அவனுக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. போதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. உடனேன்னு வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்துடுச்சு அவனுக்கு. சரி, கடைசியாக ஒரு கல்லை தொடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை தொடுறான். அந்த கல் ரொம்ப வெது வெதுப்பாக இருக்குது. உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்கலை. உடனே என்ன செய்யான், பழக்க தோஷத்தில் அந்த கல்லையும் தூக்கி கடலுக்குள்ளே போட்டுறான். அதனால் நமக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஓகே, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். பல வருடமாக பழக்கப்பட்டதுனால அவன் கையில் இருந்த கல்லை தூக்கி போட்ட மாதிரி நம்மளும் பல வருட பழக்கத்தில் இருந்தாலும் சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செய்யணும். இந்த கதையோட நீதி என்னென்னா, செய்யும் செயலில் எப்போதும் கருத்தும் கவனமும் தேவை. பழக்கங்களுக்கு அடிமையாவதை தவிர்க்க வேண்டும்.